மெய்யெழுத்துக்களோட நம்ம பார்க்க போறோம். இந்த ஆனாவை தூக்கி இங்க போடுறிய, இங்க போடுறிய, ஆனாவை தூக்கி இங்க போட்டாச்சு. இதுக்கு முன்னால பிளஸ் போடுங்க. மெய்யெழுத்து பூரா உங்களுக்கு தெரியும்ல. இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈ, ஏர், எல், எவ், எல், எல், இற்று, என். போட்டாச்சா? இது மெய்யெழுத்துல வரக்கூடியது. இப்ப ஒண்ணு கவனிக்கல, இந்த இக்கு இருக்கா? இந்த இக்கை தூக்கி இங்க போடுங்க. இங்க போட்டாச்சா? இப்ப இக்கு என்ன எழுத்து? இது பூரா மெய்யெழுத்து. இது வந்து என்னது? ஆனாவது அவனா வரைக்கும் என்னது? உயிரெழுத்து. இந்த உயிரெழுத்தையும் இந்த மெய்யெழுத்தையும் இணைக்க போறோம். இணைக்கலாமா? இப்ப பாருங்களேன், இது மெய்யெழுத்து தானே. பொட்டு வச்ச எழுத்து பூரா மெய்யெழுத்துன்னு வச்சுக்கிறீங்க. மேல பொட்டா வச்சிருக்கோமா, புள்ளி புள்ளியா வச்சிருக்கோமா, அதை பொட்டுன்னு வச்சுக்கிறீங்க. எதெல்லாம் பொட்டு வச்சிருக்கோமோ அது பூரா மெய்யெழுத்து. எதெல்லாம் ஆனாவில இருந்து எதெல்லாம் அவனா வரைக்கும் இருக்கோ அது பூரா உயிரெழுத்துன்னு நான் வச்சுக்கிறீங்க. அப்ப உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேரும்போது உயிர்மெய் எழுத்தா உருவாகும். இப்ப இக்கை ஆவை சேருங்களேன். இக்க இக்க க வருதா? இந்த காக்கு உள்ள என்ன எழுத்து இருக்குது? இக்க நாவு இருக்குது. காக்குல என்ன இருக்குது? இக்கு இருக்குது, ஆ இருக்குது. இந்த இக்கையும் ஆவை சேர்க்கும்போது க வரும். க அ அ அ வருதா? ஆ வருதா?